அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மௌலித் மீலாத். இப்போ ரபியுல் அவ்வல் மாதம் வர்றதுனால மௌலிது மீலாத், மௌலிதுனாலும் மீலாதுனாலும் ஒரே அர்த்தம் தான், பிறப்பு, பிறப்புன்றது தான் அர்த்தம். இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஏங்க மௌலிது மீலாதுன்ற வார்த்தையே பிறப்புன்னு தான் அர்த்தம். அந்த வார்த்தையிலேயே ஷிர்கு இல்லைங்க, அப்புறம் எப்படிங்க அதுக்குள்ள ஷிர்கு இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதுக்கு என்ன சொல்கிறோம்? ஏன்னா பிறப்பு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பிறப்பு இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு பிறப்பு இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லம் எலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. இப்போ அல்லாஹ்வுக்கு பிறப்பு இல்லை. என்னதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த அந்தஸ்து மிக்கவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அவங்க என்ன ஆக மாட்டாங்க, நிகர் ஆக மாட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹ் தான், ரசூல் ரசூல் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அப்து தான். அப்போ ரசூலுல்லாவுக்கு பிறப்பு இருக்கிறது, ரசூலுல்லாவை படைத்த அல்லாஹ்வுக்கு பிறப்பில்லை என்ற அந்த ஏகத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த வார்த்தையை அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த வார்த்தையிலேயே தௌஹீத் தான் இருக்குது. மௌலுத் மீலாத் பிறப்பு அப்படின்றாலே நமக்கு என்ன காட்டுது? ஷிர்கை காட்டல, தௌஹீதை காட்டுது. ஏங்க அல்லாஹ்வுக்கு பிறப்பு இல்லை, அல்லாஹ்வால படைக்கப்பட்ட ரசூலுக்கு பிறப்பு இருக்குது, அதனால ரசூல் அல்லாஹ்வை மாதிரி ஆக முடியாது. இப்போ வித்தியாசத்தை காட்டுது. சொல்ல புரியுதா? இப்போ என்ன ஷிர்கு ஷிர்குன்றாங்களே, ஷிர்குனா என்ன? அல்லாஹ்வுடைய தாத் உள்ளமையிலையோ அவனுடைய தன்மைகளிலோ ஏதேனும் ஒரு வஸ்துவையோ ஒரு படைப்பையோ ஒரு மனிதனையோ கூட்டாக்குவது. அப்போ பார்த்தா அல்லாஹ்வுக்கு பிறப்பு இல்லை, ரசூலுக்கு பிறப்பு இருக்கிறது, வித்தியாசப்படுத்திட்டோம், கூட்டாக்கலை. அப்போ இதில் ஏகத்துவம் தான், தௌஹீது தான் வெளிப்படுது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? எங்க மௌலுது மீலாதுன்ற வார்த்தையிலேயே ஏகத்துவம் தான் தெரியுது, அப்போ அதில் என்னங்க ஷிர்கு இருக்குது அப்படின்றது நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்து வந்து மீலாத் அப்படின்னா நம்முடைய நடைமுறையில் உரைநடையில் ரசூல்லாவை புகழ்றது, உரைநடையில் பயான் வழியாக என்ன செய்யுது, ரசூல்லாவை புகழ்றதுக்கு மீலாத், மீலாத் விழா அப்படின்னு நம்ம கொண்டாடுறது. மௌலித் அப்படின்னா கவிநடையில் புகழ்வதற்கு மௌலித் அப்படின்னு நம்ம நடைமுறையில் வச்சுருக்கோம். புரியுதா? இப்போ ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, அந்த ஹதீஸை வச்சு இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்கள் ரசூல்லாவை வரம்பு மீறி நீங்கள் புகழ்றீங்க அப்படின்றாங்க. என்னங்க வரம்பு மீறி புகழ்றோம் அப்படின்னா, ரசூல்லா சொல்லிட்டாங்க பாருங்க, லா தத்ரூனி கமா உத்ரி ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் புகழப்பட்டதை போன்று, வரம்பு மீறி புகழப்பட்டதை போன்று நீங்கள் என்ன செய்யாதீங்க, என்ன வரம்பு மீறி நீங்கள் புகழாதீங்க அப்படின்னு வருது. இந்த ஹதீஸை வச்சுட்டு என்ன செய்கிறாங்க பார்த்தீங்களா, ரசூல்லாவே சொல்லிட்டாங்க, அப்புறம் ஏங்க நீங்கள் வரம்பு மீறி புகழ்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஏங்க நல்லா கவனிக்கணும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் புகழப்பட்டதை போன்றுதான் என்ன வரம்பு மீறி புகழாதீங்கன்னாங்க ரசூல்லா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி புகழப்பட்டாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அந்த பனு இஸ்ரேல்களை எப்படிலாம் புகழ்ந்தாங்க நஸ்ரானிகள், என்ன சொன்னாங்க?
முக்கடவுள் கொள்கைன்னு அவங்கள்ட்ட ஒன்று இருக்குது. என்ன செஞ்சாங்க? பிதா சுதா பரிசுத்தாவியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா இன்னல்லாஹ சாலிசு சலாசான்றாங்க. அல்லாஹ் எப்படிப்பட்ட மூன்று கடவுள் மூன்றாவதவன் அப்படின்றாங்க. புரிஞ்சா? அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு கடவுள் அப்படி கொண்டு வந்துட்டாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க? லக்கது கஃபர் அல்லதீன காலு இன்னல்லாஹு ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். அல்லாஹ் யாரு? அல்லாஹ் தான் யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியமுடைய மகனான மசீஹாகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்னு சொல்றாங்க. அப்ப ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய மகன்றாங்க, இன்னொரு இடத்துல அல்லாவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் சொல்றாங்க. இந்த மாதிரி தான் வரம்பு மீறி புகழ வேணான்றதான் ஒழிய ரசூல்லா சொன்னதே ஒழிய என்னை புகழவே வேணான்னு சொல்லலை. அவங்க அப்படி வரம்பு மீறி அல்லான்றும் அல்லாவுடைய மகன் என்றும் சொல்லி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? அவங்க காஃபிர் ஆயிட்டாங்க. நம்ம யாரும் எக்காரணத்தை கொண்டு ரசூலுல்லாவை என்னன்னு சொல்ல மாட்டோம், அல்லான்னு சொல்ல மாட்டோம், அல்லாவுக்கு நிகர்னு சொல்ல மாட்டோம், அல்லாவுடைய மகன்னு சொல்ல மாட்டோம். அவங்க என்னதான் இருந்தாலும் இந்த ஹதீஸ்லயே வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வக்கூலு, என்ன செய்யுங்க நீங்க சொல்லுங்கள். என்னன்னு சொல்லுங்க? அப்துல்லா என்றும் அல்லாஹ்வுடைய ரசூல் என்றும் சொல்லுங்கள்னு கற்றுக் கொடுக்குறாங்க. அதைத்தான் நம்ம சொல்றோம். எந்த சூழ்நிலையையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ்வுக்கு நிகராக ரசூல்லாவை கொண்டு வந்துட மாட்டோம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ரசூல்லா இந்த ஹதீஸ்ல சொல்றது என்னை புகழவே வேணான்னு சொன்னல, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த நசராணிகள் புகழ்ந்த மாதிரி தான் என்னை புகழாதீங்கன்னு சொன்னாங்க. நம்ம யாரும் அப்படி புகழ போறது இல்லையே, அப்புறம் என்ன புகழாதீங்க புகழாதீங்க வரம்பு மீறுறீங்கன்ற. அப்ப இந்த குற்றச்சாட்டே தவறு அப்படின்றத நம்ம சொல்றோம். இது ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன? சில பேர் என்ன செய்யறாங்க, ஹிக்குமத்தா பிறந்த நாள் விழா கொண்டாடுறது கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம என்ன சொல்லுவோம், இல்லைங்க பர்த்டேலாம் கொண்டாடுறது கூடாது. உடனே டக்குன்னு அப்புறம் ஏன் நீங்கள் ரசூல்லாவுக்கு மட்டும் பர்த்டே மீலாது விழா கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம பதில் சொல்கிறோம், ஏங்க மக்கள் பிறந்த நாள் விழான்னு எதை கொண்டாடுறாங்களோ அது கூடாது. கேக் வெட்டுறது, ரிப்பன் கட் பண்ணுறது, எத்தனை வயசோ அத்தனை மெழுகுபத்தியை பற்ற வைக்கிறது, அது வந்து என்ன செய்யுது, ஒரு பாட்டு கச்சேரி மாதிரி வைக்கிறது, டான்ஸ் ஆடுறது, இப்படி மக்கள் நடைமுறையில் பிறந்த நாள் விழான்னு எதை வச்சிருக்காங்களோ அது கூடாது. ஆனால் நம்ம ரசூல்லாவுடைய பிறந்த நாள் கொண்டாடுவதுன்னு என்ன வச்சிருக்கிறோம்? மக்களை ஒன்று திரட்டுறோம், மீலாது விழா அப்படியே மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டுறோம், குரான் ஹதீஸை சொல்கிறோம், ரசூல்லாவுடைய வாழ்க்கையை சொல்கிறோம். இதுதான் நம்ம மீலாது விழான்றது வச்சிருக்கிற அர்த்தம். இப்போ மீலாது பிறந்த நாள் விழா கொண்டாடுறது கூடாதுன்னா மக்கள் நடைமுறையில் எந்த பிறந்த நாள் விழா இருக்குதோ அந்த பிறந்த நாள் விழா கூடாது. நம்ம பிறந்த நாள் விழான்னு ரசூல்லாவுக்கு வைக்கிறது, மீலாது விழான்னு வைக்கிறது, மக்களை ஒன்று திரட்டி குரான் ஹதீஸையும் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையும் சொல்வது, அதுதான் நம்முடைய நோக்கம். அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, திடீர்னு வரதட்சணை ஒழிப்பு மாநாடு, ஷிர்கு ஒழிப்பு மாநாடு, ஏன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கிறீங்க. இந்த மாதிரி தான் சரி இதை வச்சுட்டு இது ரசூல்லா காலத்தில் நடந்துச்சா வரதட்சணை ஒழி ஷிர்கு ஒழிப்பு மாநாடுன்னு எங்கேயா வச்சாங்களா ரசூல்லா? அப்படி இல்லை. எந்த ஷிர்கு ஒழிப்பு அப்போ என்ன அந்த பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் குரான் ஹதீஸை சொல்கிறேன்னு தானே சொல்கிறீங்க.
ரசூல்லா காலத்தில் அந்த பேரில் மாநாடே நடக்கலை. ஆனால் அந்த பல பேர்களில் நீங்கள் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த போதை ஒழிப்பு கூட்டம், போதை ஒழிப்பு மாநாடுன்னு வைக்கிறீங்க, ஷிர்கு ஒழிப்பு மாநாடுன்னு வைக்கிறீங்க. அப்போ இந்த பெயரை வைக்க இந்த கால ரசூல்லா காலத்தில் இது நடக்கலை. ஆனால் இந்த பெயரை வச்சு உங்களுடைய நோக்கம் என்ன? குர்ஆன் ஹதீஸை சொல்வது. அதே மாதிரி தான் நம்முடைய பிறந்தநாள் விழா கூட்டம், ரசூல்லாவுடைய மீலாது விழா என்று அந்த நேமை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? குர்ஆன் ஹதீஸை சொல்கிறோம், ரசூல்லாவுடைய வாழ்க்கையை சொல்கிறோம். இதுதான் நம்ம செய்கிறோம். இது கூடாது அப்படின்னா ரசூல்லா காலத்தில் நீங்கள் நடத்தின மாநாடுகள்லாம் நடந்துச்சா? அப்போ அதுவும் கூடாதுன்னு தானே வரும் அப்படின்றது நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. அப்போ நம்ம உத்தம நபியின் உதய தின விழான்னு வச்சுட்டு தலைப்பை போட்டுட்டு நம்ம குரானையும் ஹதீஸையும் ரசூல்லாவுடைய வாழ்க்கையும் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தலைப்புகளை கொடுத்து மக்களுக்கு பயான் நிகழ்ச்சிகளையும் வைத்து குரான் ஹதீஸை கொண்டு போய் சேர்க்கிறதா நோக்கமே ஒழிய என்ன நோக்கம் கிடையாது, கொண்டாட்டன்றது நமக்கு நோக்கம் கிடையாது. இது எந்த அளவுக்கு நம்ம சாபித்தா தெளிவாக இருக்கோம் பாருங்க. என்ன தெளிவு? மற்ற பொதுவாக பிறந்த நாள்னால குறிப்பிட்ட நாளில் எந்த நாள் பிறந்த நாளோ அந்த நாள் தானே கொண்டாடுவாங்க. நான் இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு நான் அடுத்த வாரம் கொண்டாடினா அது அர்த்தம் கிடையாது. அப்போ என்னைக்கு பிறந்த நாளோ அன்னைக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடுறது, இதுதான் யதார்த்தம். ஆனால் ரசூல்லாவுடைய மீலாது விழான்றத ரபியுல் அவ்வல் வந்துட்டா அந்த மாதம் அதற்கு அடுத்த மாதம் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு தோதுவான நாட்களில் என்ன செய்கிறாங்க, மீலாது விழா நடத்துகிறாங்க. அப்போ இதுலேருந்தே என்ன தெரியுது, ஒரு குறிப்பிட்ட நாளில் நம்ம செய்யலை. அப்போ நமக்கு கொண்டாட்ட நோக்கம் கிடையாது. அந்த பெயரிலே மக்களுக்கு ஒரு மெசேஜ் போகணும், குர்ஆன் ஹதீஸ் போகணும், மக்களுக்கு வந்து ரசூல்லாவுடைய வாழ்க்கை போய் சேரணுன்றதான் நோக்கன்றதுனால தான் அந்த குறிப்பிட்ட நாள் நம்ம குறிப்பிடாம அவரவர்களுடைய இடத்துக்கு தோதுவான அவர்களுக்கு தோதுவான நாளில் மீலாது விழா வைக்கிறோம். அப்போ இதுலேருந்தே என்ன தெரியுது, நமக்கு என்ன நோக்கம் இல்லை, கொண்டாட்டம் என்பது நோக்கம் இல்லை அப்படின்றது தெரியுது. அடுத்து பாருங்க. சரி, இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க, இன்னும் சொல்ல போனா ரசூல்லாவுடைய பிறப்பை பத்தி முதல் முதல்ல அதை நினைவு கூர்ந்ததே அல்லாஹு தாலா தான். பின்னாடி என்ன செய்வாங்க, எங்க ஆலமுல் அருவாகல அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான், இந்த வசனத்தை சொல்றான். ஒ இது அகதல்லாஹு மீசாக்கன் நபியின, நபிமார்களிடத்துல அல்லாஹு தாலா என்ன செய்யறான், ஒரு ஒப்பந்தத்தை எடுக்கின்றான். லிமா ஆத்தைத்துக்கும் மின் கித்தாபையும் ஹிக்மா, புரிஞ்சா என்னது, உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் என்ன செஞ்சேன், கொடுத்திருக்கிறேன். பிறகு சும்ம ஜாஅக்கும் ரசூலுன், பிறகு உங்களிடத்தில் ஒரு தூதுவர் வருவார். அவர் எப்படிப்பட்டவர், முசத்திக்கும் லிமா மஅக்கும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை யார் உண்மைப்படுத்துவார், ரசூல். அந்த ரசூல் உண்மைப்படுத்துவாங்க. அப்படி அவங்க வரும்போது லத்துமினன்ன பிஹி, என்ன செய்யணும், நீங்க அவங்கள ஈமான் கொள்ளணும். வல தன்சுரன்னஹு, அவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்க உதவி செய்யணும். பின்னாடி ஒரு ரசூல் வருவாங்க. ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கல்ல, யாத்தி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பிறகு ஒரு மனிதர் வருவார், அவங்க பேர் என்னது, அஹ்மது. இப்படி என்ன செஞ்சாங்க, முன்னாடி காலத்துல வாழ்ந்த ரசூல்மார்கள் பின்னாடி வரப்போகிற ரசூல்லாவை கொண்டு ஈமானும் கொண்டிருந்தாங்க, அவங்கள பற்றி அறிவிப்புகளும் அன்னைக்கு இருந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க, பின்னாடி வருவாங்க பின்னாடி வருவாங்கன்ட்டு. ஏன் இதை செஞ்சாங்க அப்படின்னா, ரசூல்லாவுடைய பிறப்பை குறித்தும் அவருடைய வருகை குறித்து அல்லாஹ் ஆலமுல் அருவாக நபிமார்கள்ட்ட எல்லாத்துட்டையும் ஒப்பந்தத்தை வாங்கினா. இது குரான்ல அல்லாஹ் சொல்றது. அப்போ இதை சொல்லிட்டு அல்லாஹு தாலா நான் நபிமார்கள்ட்ட கேட்குறேன், அக்ரர்த்தும் வ அகத்தும் அலா தாலிக்கு இஸ்ரி, நீங்கள் என்ன செஞ்சீர்களா, இந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. காலு உடனே என்ன சொல்லுவாங்க எல்லாரும், அக்கரர்னா. அப்போ உடனே அல்லாஹ் சொல்லுவானா, ஃபஷ்ஹது, நீங்கள் சாட்சியாக இருங்கள், வ அன மஅக்கும் மின ஷாஹிதீன், நானும் உங்களோட என்ன செய்கிறேன், நீங்கள் எல்லாம் சாட்சி சொன்னதுக்கு நானும் சாட்சியாளராக இருக்கிறேன். அப்போ இந்த வசனத்தில் என்ன தெரியுது, அல்லாஹு தாலா நபிமார்கள்ட்ட ஆலமுல் அருவாகலேயே பின்னாடி முகமது ரசூல்லான்னு ஒருத்தவங்க பிறப்பாங்கன்றத அறிவிப்பு செய்து அவங்கள நீங்கள் ஈமான் கொள்ளணும், அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்றத அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், ஒப்பந்தமாகவே வாங்கியிருக்கான்னும் போது ரசூல்லாவுடைய பிறப்பு வருகை என்பது அவர் எவ்வளோ உயர்வானதுன்றது அல்லாவே முத முதல்ல அல்லாஹ் தான் அந்த ரசூல்லாவுடைய பிறப்பை பற்றி என்ன செஞ்சிருக்கிறான், சொல்லியிருக்கான்றது இங்கே சொல்ல வர்றாங்க. அடுத்து ரெண்டு, சஹாபாக்கள் பள்ளிவாசல்ல மீலாது விழா கொண்டாடினார்களா? மீலாது விழானா என்ன நம்ம சொன்னோம், உரைநடையில ரசூல்லாவுடைய புகழை சொல்வது, இதுக்கு பேர் தான் என்னது இது. அதுக்கு நம்ம சொன்னோம் திருமிதியில் வரக்கூடிய ஹதீஸ் அங்கே பாருங்க, அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தொட்டு அறிவிக்கப்படுகிறது. யாருக்கா தூக்கம் வந்து முகத்தை கழுவிட்டு வந்துருங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தொட்டு அறிவிக்கப்படுகிறது, கால் அவங்க சொன்னாங்க, ஜலச நாசுமின் அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் சில பேர் அப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க. ஃபஹரஜ, ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த மஜ்லிஸுக்கு வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க அந்த மஜ்லிஸுக்குள்ள வர்றதுக்காக. ஹத்தா எந்த அளவுக்குனா இது தனா மின்ஹும், அவங்களுக்கு அருகாமையில் போயிட்டாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்போ இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னா அங்கே வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு நெருங்கிட்டாங்கன்னா தனா சம்அஹும், அவங்க பேசக்கூடிய அந்த செய்தி என்ன செய்யுது, கேட்குற அளவுக்கு நெருங்கிட்டாங்க. அப்போ கால பாடுகும், அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்த சில சஹாபாக்கள் சொன்னாங்க, இன்னல்லாஹ இத்தகத இப்ராஹீம ஹலீலா, அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஹலீலாக தேர்ந்தெடுத்து கொண்டான். கால ஆகர், இன்னொருத்தர் எந்திரிச்சாரு, இல்லைங்க மூசா கல்லமஹு தக்லீமன், அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட என்ன செஞ்சான், பேசினான், அல்லாஹ்விட்ட பேசினா, அவங்க பேசினாங்க. கால ஆகர், இன்னொருத்தர் எந்திரிச்சாங்க, ஃப ஈசா கலிமத்துல்லாஹி ஒரு ரூஹு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அல்லாஹ்வுடைய கலிமா, அல்லாஹ்வுடைய ரூஹ். ஏன்னா அவங்க ஆண் துணை இல்லாமல், அவங்க அத்தா கிடையாது, அவங்க ஆண் துணை இல்லாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அவங்க பெறப்பட்டாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய ரூஹ் அவங்க. அப்போ உடனே என்ன செய்து இன்னொருத்தர் எந்திரிச்சாரு, ஓ கால ஆகர் ஆதமு இஸ்தஃபாஹுல்லா, கிதாப்ல இருக்கு பாருங்க, ஆதம் இஸ்தஃபாஹுல்லா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தஆலா என்ன செய்தான், தேர்ந்தெடுத்தான். முதல் நபியாக என்ன செஞ்சான், அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்தான். இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃபஹரஜ அலைஹிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்துட்டாங்க சபைக்கு. வந்துட்டு சொன்னாங்க, வகால கது சமிஅத்து கலாமக்கும் வஅஜபக்கும். என்ன அர்த்தம், உங்களுடைய பேச்சையும் உங்கள் ஆச்சரியத்தையும் நான் என்ன செய்தேன்? கேட்டேன். இன்ன இப்ராஹீம ஹலீலுல்லா வஹுவ கதாலிக்க, நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நேசர் தான். வஹுவ கதாலிக்க, அது உண்மைதான். அடுத்து வ ஈசா ரூஹு வ கலிமத்துஹு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ரூஹு தான், கலிமா தான். வஹுவ கதாலிக்க, அவ்வாறு தான். வ ஆதம் இஸ்தஃபாஹுல்லா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபி தான், அது உண்மைதான், கரெக்டு தான், எல்லாம் கரெக்டு தான். அலா, அறிந்து கொள்ளுங்கள். வ அன ஹபீபுல்லா, என்னது? வ அன ஹபீபுல்லா, நான் அல்லாஹ்வுடைய ஹபீப். வலா ஃபஹ்ர, எனக்கு எந்தவித பெருமையும் கிடையாது. வ அன ஹாமிலு லிவாஇல் ஹம்தி யௌமுல் கியாமா, கியாமத்து நாள்ல என்னத்தை சுமக்கக்கூடியவன் நான்? லிவாவுல் ஹம்த் என்கிற அந்த கொடியை சுமப்பவனும் நான் தான். வலா ஃபஹ்ர, அதனால் எனக்கு எந்த பெருமையும் கிடையாது. அடுத்து சொல்றாங்க, வ அன அவ்வலு மை யுஹர்ரிகு, அசைத்து பார்ப்பவன் நான் தான் முதல் முதலில். எதை? ஹல்கல் ஜன்னா, சொர்க்கத்துடைய வாசல்ல இருக்கக்கூடிய அந்த பிடி, கைப்பிடி இருக்கே, அதை பிடிச்சி முதல்ல சொர்க்கத்துடைய கதவை உழுக்குபவனும் நான் தான். அப்படி உழுக்குனோனே ஃபயஃப்தஹுல்லாஹு லீ, அல்லாஹ் எனக்கு என்ன செய்வான்? சொர்க்கத்துடைய கதவை திறந்து விடுவான். ஃபயுத்ஹிலீனிஹா, அதுல என்னை நுழையச் செய்வான். வ மஇ ஃபுகராஉல் முஃமினீன், அதுல யார் இருப்பாங்க என் கூட? முஃமின்கள்ல யார் ஏழையோ அவங்க என் கூட இருப்பாங்க சொர்க்கத்தில் நுழையறதுக்கு. வலா ஃபக்ர, அதுல எனக்கு என்ன செய்யல, எந்த பெருமையும் கிடையாது. அது மட்டும் இல்ல, வ அன அக்ரமுல் அவ்வலீன வல் ஆஹிரீன வலா ஃபக்ர, ஆரம்பமானவர்களிலேயும் சரி கடைசியானவர்களிலேயும் சரி நான் தான் மிகவும் சங்கையானவன், அதனால் எனக்கு எந்த பெருமையும் கிடையாது. இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன வருது? சஹாபாக்கள்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? நபிமார்களை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரசூலுல்லா அது எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்க சொல்றதெல்லாம் இந்த நபிமார்களுக்குரிய அந்தஸ்து தான், என்னுடைய அந்தஸ்து என்ன, என்னுடைய புகழ் என்ன, என்னுடைய சிறப்பு என்னன்றத சஹாபாக்களுக்கு அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி கொடுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல என்னது, நபிமார்களுடைய ரசூல்மார்களுடைய அந்தஸ்தை புகழ்ந்து பேசுவது என்பது அது தவறு கிடையாது. அதுதான் மீலாது விழா என்கிற பெயரில் என்ன செய்யுது, அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர்களுடைய உயர்வை பற்றி பேசப்படுகிறது, ரசூல்லாவுடைய சிறப்பை பற்றி பேசப்படுது. அப்போ அது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நபிமார்களை புகழ்வதும் அவர்களுடைய சிறப்பை பற்றி பேசுவதும் என்பதும் அது அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான் என்பது இதுலேருந்து தெரியுது.